ஊடகத்துறை துறையினர் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் மற்றும் நிறுவனர். இந்திய சுயராஜ்ய கட்சியானது சமூக நீதி மற்றும் மக்களுக்கான ஜனநாயகம் அப்படிங்கிற கொள்கைக்கு அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே உருவாக்கப்பட்டது. நான் தான் அதோடைய தலைவராக இருக்கிறேன். இன்னைக்கு ஆளுநர் அது பதவியை பத்தி தான் நான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன். பொதுவா ஆளுநர் பதவி அப்படிங்கிறது ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஒரு கௌரவ பதவி. அது வந்து ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு கௌரவத்திற்காக உருவாக்கப்பட்டது. மற்றபடி மாநிலத்தை கண்காணிக்கவோ மாநிலத்தை நிர்வாகம் பண்ணவோ ஆளுநருக்கு எந்த ஒரு தார்மீக உரிமையும் கிடையாது. மாநிலத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு மட்டுமே மாநிலத்தை முழுக்க முழுக்க ஆளக்கூடிய, மாநில உரிமைகளை பேசக்கூடிய, மாநில உரிமைகளை செயல்படுத்தக்கூடிய ஒரு அடிப்படை செயல்பாட்டு அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. பொதுவாக நான் என்ன சொல்றேன்னா, மத்தியில எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க வந்து மாநிலத்தை ஒரு எப்படி சொல்றது கட்டுப்படுத்துறதுக்கும் மாநிலத்தை உச்சி கையாளக்கூடியதுக்கும் ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பதவியை வச்சு அவங்க எல்லாமே எதிர்கட்சி தலைவரோட மோசமா வந்து மத்தியில் ஆளும் ஆளுகின்ற ஆஹ் எந்த ஒரு எந்த ஒரு கட்சி ஆட்சி வந்தாலும் அதை வந்து இதை வந்து தொடர்ந்து, அதாவது இந்தியாவோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் இன்னைக்கு அடுத்தது அன்னையிலிருந்து இது தொடர்ந்து வந்து இந்த மாநிலத்தை ஆளுகின்ற மாநிலத்தை ஆளுகின்ற ஆளுநரை வச்சு இந்த ஒரு எதிர்கட்சி தன் தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. செயல்படுகிறது. எனவே ஆளுநர் பதவி என்பது மாநிலத்திற்கு எதிரான ஒரு பதவின்னு நான் சொல்ல வரேன். என்னன்னா, மாநிலத்திற்கு ஒத்திசைவாகவும் துணையாகவும் ஒரு எப்படி சொல்றது நிர்வாகத்திற்கு உதவியாகவும் இருக்க வேண்டிய ஆளுநர் மாநிலத்திற்கு பெரும் தலைவலியாக இருக்கின்றார். இது வந்து இந்தியா முழுக்க எப்படி சொல்றது மத்தியில் ஆளுகின்ற மாநிலத்தில் ஆளாத கட்சிகள் வந்து இந்த ஒரு அந்த ஒரு கட்சி வந்து இந்த நிலைமையில இருக்குது. இது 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 மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது ஒரு வன்முறைத்தனமானது அப்படின்னு நான் சொல்ல வரேன் நான். எனவே மாநிலத்திற்கான ஒரு ஆளுநர் பதவி என்பதை முற்றிலுமாக திரும்ப பெற வேண்டும். ஜனாதிபதி வந்து மாநிலத்தை கண்காணிக்கிற ஒரு நிலைமையை மாநில அளவில் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்ல வரேன்.
ஜனாதிபதி வந்து மாநிலங்களை கண்காணிக்க முடியாது அப்படின்றனால தான் ஆளுநர் பதவி உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
காங்கிரஸ் அரசும் அதான் சொல்லுது. மாநில அரசுக்கு ஒத்திசைந்து போகவில்லை அப்படின்றதுக்காக மாநில ஆளுநரை மாற்ற சொல்லக்கூடிய நீங்கள் பதினேழு ஆண்டுகள் மத்திய அரசுல இருந்தாங்க திமுக. அப்ப வந்து மாநில ஆளுநர் பதவியெல்லாம் நீக்கிருக்கலாம்ல.
ஆ
அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவர்களுக்கு ஒத்துப்பவர்களை அனுசரித்து போவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
சரி,
எதிர்த்தரப்பு கருத்துக்களை இருக்கும்போது மட்டும் நீக்கணுன்ற கொள்கை கருத்து.
திமுக வந்து எந்த விதத்துல நீக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க? எந்த இல்லையே.
பதினேழு ஆண்டுகள் ஆண்டாங்க மத்தியில இருந்தாங்க, காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாங்க.
அதாவது அண்ணா அறிஞர் அண்ணா ஆட்டுக்கு தாடி வந்து மாநில கவர்னர் அப்படின்னு சொல்லி ஆளுநர் சொன்னாரு இல்லையா?
சார், திமுக எதுகை முறை பேசுறதுல திமுக எந்த இதுலயும் தவறு இல்லை சார். அவங்க மக்களை திசை திருப்புவதில் நல்லா பேசுவாங்க.
சரி
இன்னைக்கு மாநில சுயாட்சி தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய முதல்வர் அவர்கள் பதினேழு ஆண்டுகள் ஆட்சியில இருக்கும்போது சுயாட்சி தீர்மானம் கொண்டு வந்திருக்கலாம், கல்வியை புதுப்பட்டியல இருந்து மாநில பட்டியல கொண்டு வந்திருக்கலாம்.
சரி. ஆ
இதெல்லாம் செய்யாம மக்களை ஏமாற்றும் அரசியல் போக்காதான் திமுக செயல்படுது.
ஆ கல்வியை பொதுப்பட்டியல வந்து திமுக கொண்டாடுறதுன்னு எப்படி சொல்றீங்க? அதெல்லாம் எப்பயோ கொண்டாந்துட்டாங்களே.
இல்ல சார், கொண்டு வந்திருந்தா எப்படி சார் இவங்க வந்து மத்திய அரசு
சரி ரைட்டு, இப்ப கொண்டாந்தாங்க இல்லையா? இப்பயே செய்யலாம் இல்லையா மத்திய அரசு?
மத்திய அரசு எப்படி சார் செய்யும்?
இப்ப நீட்டுக்காக திமுக எவ்வளவு வருஷம் வந்து இப்ப போராடிட்டு இருக்கு ஒரு விஷயத்த ஒரு விஷயத்த அஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்காங்க. பிஜேபி மத்தியில் ஆளுகின்றது இல்லையா? பிஜேபி என்ன சொல்லுது இப்ப வந்து நீட்டுக்கு இவங்களால வந்து நீக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிஜேபி என்ன சொல்லுது? நீட்டை வந்து திமுகவால நீக்க முடியல, வெறும் போராட்டம் மட்டும்தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க.
நீட்டை கொண்டு வந்தது யார் சார்?
அதிகாரத்தை இருவருங்க, அதிகாரத்தை முழுக்க முழுக்க நீட் அதிகாரத்தை முழுக்க முழுக்க பாஜக வச்சுட்டு திமுக இருங்க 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 இருங்க
பாஜக வைத்திருக்கிறது, மத்திய அரசு வைத்திருக்கிறது. இல்ல இல்ல தெளிவா சொல்லுங்க, பாஜகவா மத்திய அரசா?
பாஜக தலைமையில் இருக்கின்ற மத்திய அரசு
அந்த நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் இல்லைங்களா?
காங்கிரஸ் முழுக்க முழுக்க செயல்படுத்துது.
அந்த நீட்டிற்கு ஆதரவாக
இப்ப எப்ப பிஜேபி தானே கொஞ்சம் செயல்படுத்துது ஐயா சாமி?
கொண்டு வந்த எந்த ஒரு ஆட்சி இருந்தாலும் அது
பிஜேபி தான் முழுக்க முழுக்க இப்ப செயல்படுத்துது சாமி.
சரி.
நீங்க போனதை விடுங்க.
ஆட்சியில் அவங்க இருந்தா அவங்க தான் சார்.
இப்ப ஒன்பது வருஷம் ஆச்சு, இப்ப எட்டு வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட எட்டு வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
சரி, யாருக்கு
இன்னும் எவ்வளவு வருஷம் வந்து பழைய பழைய ஆட்சி பழைய ஆட்சி மேலேயே பழைய போட போறீங்க
யார் சட்டத்தை கொண்டு வந்தாங்களோ அதெல்லாம் சார் வழி அடுத்து வரக்கூடிய ஆட்சி செயல்படுத்தணும்.
சார்? போனது போட்டு சார், போனது போட்டு பழைய பழசுல இருந்து பேசுறது பைத்தியக்காரத்தனம். இப்ப புது நடைமுறை வந்திருக்குல்ல.
இதுவே நீங்க சொல்லக்கூடிய உங்க கூட்டணி, அதாவது திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் மற்ற மாநிலங்களில் நீட்டை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப மும்மொழி கொள்கை வந்து
மற்ற மாநிலங்கள் காங்கிரஸ் நீட்டை
எப்படி இந்தி படுத்த மாநிலங்களில், இந்தி படுத்த மாநிலங்கள், சர்வோதயா மாநிலங்களில்
சார் கர்நாடகாவில நீட்டை ஏற்றுக்கொண்டிருக்காங்க சார். கர்நாடகாவில நீட்டை ஏற்றுட்டு இருக்காங்க, கேரளால நீட்டை ஏத்துட்டு இருக்காங்க, ஆந்திரா தெலுங்கானால நீட்டை ஏத்துட்டு இருக்காங்க. தமிழகத்தில் மட்டும்தான் நீட்டை நம்ம எதிர்க்கிறோம்.
அந்த அநீதியை அவங்க வந்து ஏத்துக்கிறாங்க, நம்ம ஏத்துக்க முடியாதுங்க.
நீட்டை எதிர்க்கிறோம் இல்ல, நீட்டை எதிர்த்து இதுவரை தமிழக காங்கிரஸ் ஒரு போராட்டம் கூட பண்ணல. நீங்க கவனிச்சிருக்கீங்களா?
எதுங்க
தமிழக காங்கிரஸ் நீட்டை எதிர்த்து இது வரைக்கும் ஒரு சின்ன போராட்டம் பண்ணது கிடையாது.
போராட்டம் பண்ணணுமா, சட்டத்தை நீட்டை எடுக்கணுங்கிறது முக்கியமா சொல்லுங்க?
எடுக்கணும்னா நீங்க ஆட்சியில இருக்கும்போது எடுத்துக்கலாமே சார்.
போராட்டம்ங்கிறது முக்கியமா சொல்லுங்க? போராட்டங்கிறது முக்கியமா, இந்த சட்டத்தை நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கணுங்கிறது முக்கியமா? அதை எடுக்கணுங்கிறதான முக்கியம், கருத்து தாங்க முக்கியம். போராட்டங்கிறது தேவையில்லை.
சார், இப்ப நீட் நீட் இருக்கிறதுனாலதான் ஒரு ஏழை மாணவர் கூட டொனேஷன் இல்லாம நீட் எக்ஸாம் பண்ணி டாக்டர் ஆகுறாங்க.
போராட்டங்கிறது
ஆனா நீட் இல்லைனாக்கா லட்சக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஆகலையா ஆகலையா
ஏன் அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி சேர்த்தவே இல்லையா?
இல்ல சார், அதுக்கு
லட்சக்கணக்கில்
அதுக்கு முன்னாடி சேர்த்தவே இல்லையா?
முன்னாடி இல்ல சார்,
இல்ல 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 இல்ல
பணம் கட்டலாமே.
அதுக்கு முன்னாடி எத்தனை மாணவர்கள்
நீங்க அந்த ஃபீஸை மட்டும் நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நீட்ல சேரணும்னா குறைந்தபட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய் யாப்பி ஹாஸ்பிட்டல்ல எல்லாமே சேர்ந்துதான் வருது சாமி.
சார்? அது வந்து அரசு கட்டணம் சார். அது ஒன்றரை லட்சம்ன்றது அரசு கட்டணம். பத்தாயிரம் பத்து கோடி ரூபாய்கள் கொடுத்து சீட்டை வாங்கியதெல்லாம் இருக்குது. இன்னைக்கு வந்து அரசு பள்ளி மாணவர்கள் பதினைந்து சதவீதம் வந்து ம- மருத்துவர்களா வராங்க. இதுக்கு முன்னாடி எத்தனை மாணவர்கள் வந்திருக்காங்க?
ஆமா, இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அறுபத்தி ரெண்டுல இந்த எம்பிபிஎஸ் மெத்தட் அப்படின்னு கொண்டாங்கிறத கொண்டாந்தாங்க.
நீங்க உங்க
அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு ரிட்டையர் ஆனா பழைய டாக்டர் எல்லாமே எப்படி வந்தாங்க?
அரசு மருத்துவக் கல்லூரிகள் அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருந்த வரைக்கும் அரசு மாணவர்களுக்கான வாய்ப்பு இருந்தது.
எப்படி வந்தாங்க? நீட் இல்லாம தானே வந்தாங்க.
தனியார் மருத்துவக் கல்லூரிகள் எப்ப நிறைய அதிகமாயிடுச்சோ அன்னைக்கு அது சீட்டுகள் விற்பனை செய்யப்படுகிறது.
சாமி நல்லா பாருங்க, நல்லா கேட்டுங்க. இங்க இருக்கிற உரிமை வந்து மேற்று மாநில மாநிலங்களுக்கு நீட்டு மூலமா போகுது.